Welcome to Mano 360. இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நாம் இன்றைக்கி வந்து பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி வருது, நம்மளுக்கு பிள்ளையார் சதுர்த்தி வருது. அதுக்கு நம்ம கொழுக்கட்டை வந்து உள்ளே வந்து பூர்ணம் வச்சு நம்ம கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கடையில் கொழுக்கட்டை மாவுன்னு இருக்கும், அதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அதை ஒரு டம்ளர் போடுறோம். 1.25 தண்ணி ஊற்றிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஃபுல்லாக விட்டுக்கிறோம்.
இருட்டு
இப்போ ஒரு கால் டம்ளர், 1.25 டம்ளர் தண்ணி விட்டுக்கிட்டோம். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இந்த விஸ்க் வச்சு நம்ம நல்லா இது பண்ணி விட்டுக்கலாம்.
கட்டி இல்லாத
கட்டி இல்லாத அப்படியே இது பண்ணி விட்டுக்கலாம்.
கரை அப்படியே கலந்து இது மாதிரி ஆக்கணும், மாவு மாதிரி இல்லை.
ஆமாம், இது விரிசலே கொடுக்காது. இந்த மெத்தடில் செஞ்சால் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லா
இந்த ஓரமாக விசில் இது இதாகிடும்ல, அது அப்படியே
சாஃப்டாகிடும். ஆமாம் ஆமாம், விரிசல் கொடுக்கும் இல்லையா?
விரிசல் ஆகிடும்.
இது வந்து இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த மாதிரி இதுவே கொடுக்காது. நல்லா இது பண்ணிட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம் இது உள்ளார. அது எத்தனை மணி நேரம் ஆனாலும் அப்படியே சாஃப்டாக நல்லா இருக்கும். இது அவ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கை விடாத கலரணும். நல்லா அப்படியே பந்து மாதிரி இந்த மாதிரி நல்லா வந்துடணும், திரண்டு வந்துடணும்.
உருண்டை அப்படியே திரண்டு வருது அப்படியே எல்லாம்.
அருமையாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ நீங்கள் இது பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா இதுவாகிடும். வந்து பாருங்கள், நல்லா இதுவாக இருக்குது பாருங்கள். மாவு பிடிச்சி பாருங்கள், நல்லா இதுவாகிடுச்சு.
பிடிச்சி பாருங்கள் நல்லா.
இப்போ எடுத்து இதில் மாற்றி வச்சிடலாம்.
இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். இல்லை
வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அப்படியே மூடி ஆறட்டும்னு நம்ம வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். அது ஆறிட்டு இருக்கட்டும் கொஞ்சம். இப்போ வந்து பூரணம் செய்யலாம். அதுக்கு நல்லா ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டு நீங்கள் எதால் எடுத்தீங்களோ அதே அளவு தேங்காய் பூ, இந்த எந்த டம்ளரால் அளந்தீங்களோ அதே அளவு இந்த தேங்காய் பூவை திருவி போட்டுக்கிறோம். இதால் தான் மாவு ஒரு டம்ளர் எடுத்தோம். அதாலேயே தேங்காய் ஒரு இது போட்டுக்கலாம். போட்டு நல்லா இது மாதிரி இது பண்ணிக்கோங்க.
தேங்காவை இது மாதிரி அந்த நெய்யில் போட்டு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நான் பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலையும் ஏலக்காவும் இதை மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அரை டம்ளர். இப்போ நம்ம ஒரு டம்ளர் தேங்காய் போட்டோம் இல்லையா, இப்போ அரை டம்ளர் இந்த பொடியை போட்டுக்கலாம்.
தேங்காவை நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறம்
இதுக்கு வந்து மலாட்டை போட்டுக்கலாம், எள்ளு போட்டுக்கலாம், எது வேணால் உங்களோட எது வேணாலும் போட்டுக்கலாம்.
உங்கள் டேஸ்ட்டுக்கு எது டேஸ்ட்டு பிடிக்குமோ அதை போட்டுக்குங்க.
போட்டுக்கலாம். வெளியே 3/4 கப்பு ஜாகரி பவுடர் பண்ணி வாங்கி வச்சுருக்கோம். அதை வந்து இது இப்போ இதில் போட்டுக்கலாம். இதான் வந்து இதில் நான்
தேங்காய் எடுத்தீங்கல்ல ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கப்பு அந்த ஒரு டம்ளரு, அதில் வந்து அதில் ஒரு முக்கால் எடுத்துக்கிறீங்க
அதே டம்ளர் அதில் பாதி வந்து இது எடுத்திருக்கோம், பொட்டுக்கடலை எடுத்திருக்கோம்.
பொட்டுக்கடலை மாவு.
அதே மலாட்டை அதேமாரி பொடி பண்ணி அதை எடுத்துக்கலாம். எள்ளு எடுத்துக்கலாம், எள்ளு வறுத்து கருப்பு எள்ளு எடுத்துக்கலாம். எது வேணாலும் உங்களுடைய இஷ்டத்துக்கு இஷ்டப்படுறத போட்டுக்கலாம். இந்த பதம் வந்தோடனே அப்படியே பாருங்கள், இது ஒட்டாத வருது பாருங்கள்.
அவ்வளோதான்.
இதோட ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறணும். அது
ஆறணும், நல்லா ஆறட்டும்.
மாவும் சரி இந்த பூர்ணமும் சரி ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து கொழுக்கட்டை செஞ்சால் தான் நல்லா வரும். சுட சுட செய்யக்கூடாது, அதை நல்லா ஆறட்டும் நல்லா.
ஆமாம், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம்.
இந்த மாதிரி ஒரு லெமன் புழியிறது எடுத்து வச்சுக்கோங்க. இதில் என்ன பண்ணுறீங்க, எண்ணெய் தடவிக்கிங்க. நல்லா எண்ணெய் தடவிட்டு இது மாதிரி எண்ணெய் தடவிக்கிங்க. இதில் இந்த உருட்டு இருக்குது பார்த்தீங்களா மாவு, இதில் உள்ளே வச்சுக்கோங்க. உள்ளே வச்சுக்கிட்டு ஒரே ஒரு ப்ரெஸ் இங்கே பாருங்கள், அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும், அழகாக கிண்ண மாதிரி வந்துடுச்சு. இதில் பாருங்கள் பூர்ணம் எடுத்துங்க. பூர்ணத்தை எடுத்து உள்ளே வச்சுங்க. அவ்வளோதான். இப்போ உள்ளே வச்சுட்டு 4 பக்கமும் அப்படியே மடிங்க. இந்த பாருங்கள், இப்படி மடிச்சுட்டு இது வந்து இது மோதகம்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். ஈஸியாக அந்த இதில் வச்சுட்டு இப்படி பண்ணிட வேண்டியதுதான். இதை பாருங்கள், நம்ம லெமன் புழியறது தான் அது. உள்ளுக்குள்ளே எண்ணெய் தடவிக்கிங்க. இதில் மாவு அப்படி வச்சுட்டு நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், அந்த ஷேப்பில் வந்துடும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் பூர்ணத்தை வச்சு முடிக்க வேண்டியதுதான். பாருங்கள், இன்னொரு இது ஒரு அச்சு மாதிரி இருக்குது. இது பாருங்கள், இது மாதிரி ரவுண்டாக வச்சுக்கிட்டு இதில் எண்ணெய் தடவிக்கிட்டு ஒன்றும் இல்லை, ஈஸியாக இதை பாருங்கள், 1 2 இன்னும் கூட அமைக்கிக்கலாம். அமைக்கிட்டிங்கன்னா இதை பாருங்கள், அவ்வளோதான், ரவுண்டாக வந்துருச்சு பாருங்கள்.
அவ்வளோதான்.
பூரியும் இதே மாதிரி தரட்டலாம்
இந்த பாருங்க வந்துடுச்சா. இதை என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்னதாக இந்த மாதிரி ஒரு ட்ரேஸ் பேப்பர், இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் பேப்பர் எடுத்துங்க. அதில் அதை வச்சுக்கிட்டு இப்படி வச்சுங்க. இதை பாருங்கள், இது மாதிரி ரவுண்டாக பண்ணிவிட்டு இதில் நடுப்புற பூரணத்தை வச்சுக்கிட்டு இதே ட்ரேஸ் பேப்பர் அப்படியே அப்படி பாருங்கள், அப்படியே பாதி மடக்குங்க. இது மடக்கிட்டிங்களா? மடக்கிட்டோடனே இதை அப்படியே எடுத்து விட்ருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஏதாவது டபராவோ ஏதோ ஒன்று வச்சுருப்பீங்களா, அந்த ஓரத்தினுடைய பகுதி இருக்குல்ல, இதை பாருங்கள், இந்த ஓர பகுதியில் இப்படி வச்சு இந்த பாருங்கள், அவ்வளோதான். ப்ரெஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். சூப்பராக வந்துடும், அருமையாக வந்துருச்சு பாருங்கள், அவ்வளோதான். பாருங்கள், அருமையாக வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டையை வந்து அருமையாக இந்த மாதிரி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அடுப்பில் வந்து நம்ம நார்மலாக இட்லி வைக்கிற மாதிரியே வச்சு வேக வச்சு எடுத்துட வேண்டியதுதான்.
வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். 10 நிமிஷத்தில் வெந்துடும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டே நம்ம இது
மாவு வெந்திருக்குல்ல, ஆமாம் ஆமாம், அதனால்
வெந்த மாவு தானே, ஒரு 10 நிமிஷம் இது பண்ணாலே சூப்பராக இது மாதிரி வந்துடும்.
10 நிமிஷம் கழித்து நம்ம இதை எடுத்துருவோம், நம்ம கொழுக்கட்டையை எடுத்து பார்ப்போம்.
ஒட்டக்கூடாது, ஒட்டலை பாருங்கள். அப்போ அது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஒரு 10 மினிட்ஸ் விட்டோம், வெந்துடுச்சு நல்லா. இப்போ எடுத்துட வேண்டியது தான்.
அதை தொட்டு பார்க்கும்போது அது வந்து ஒட்டக்கூடாதுல்ல.
ஒட்டக்கூடாது, ஒட்டக்கூடாது.
சரி, ஓகேவா?
ஒட்டாது. ஆ.
பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு கொழுக்கட்டை, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி கொழுக்கட்டைலாம் வச்சு படைச்சி நம்ம பிள்ளையாருடைய அருளை பெறுவோம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.